இப்ப ஜெயிலர் படத்துல ஒரு பாப்புலர் சாங் வருது இல்ல என்ன பாட்டு ஜெயிலர் படம் ரஜினிகாந்த் படத்துல ஒரு பாப்புலரா ஒரு பாட்டு இருக்க சும்மா சொல்லுங்க சார் கோச்சுக்க மாட்டேன் சும்மா சொல்லுங்க எல்லாருக்கும் தெரியுமே காவால காவால காவாலரா நூ காவாலரான அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒரு காவாலரா பாட்டு பாப்புலர் ஆச்சு அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜிய மனகு காவாலா இது ஆந்திராவில இருந்த முழக்கம் ராஜாஜி அறவனா தமிழ்மொழி தமிழ் பேசுற ராஜாஜி செத்து போகணும் இந்த மெட்ராஸ் இந்த ராஜ்யம் இருக்கு அது ஆந்திராக வரணும் காவாலா அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் பண்ணாங்க அறவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்யம் காவாலா அப்போ மாப்போசி மாத்திரம் இல்லைன்னா சென்னை ஆந்திராவுடன் இணைந்திருக்கும் மாப்போசி அவர்களும் ஐயா ராஜாஜி அவர்களும் அந்த ரெண்டு அப்பா அவர் முதலமைச்சர் ராஜாஜி இந்த ரெண்டு பேருடைய முயற்சியில தான் ஒட்டுமொத்த சென்னையும் சத்தம் இல்லாமல் தமிழகத்துடன் இணைந்தது காரணம் அவங்க தான் இந்த பிஹெச்சடி என்ன பண்றது தெரியுமா இதை பண்றோம் அப்படியா பட்டு பட்டு போய்க்கிறான் அதன் மூலமா அவங்க அப்படியே காக்கா பிடிச்சுக்குவாங்க அதன் மூலமா ஒரு புத்தகத்தை வெளியிடுவாங்க இப்படிதான் கலைஞரை பத்தி அண்ணா பத்தி என்ன இருக்கு கலைஞரை பத்தி அண்ணா பத்தி சொல்லலாம் அண்ணா அவர்களுமே மிகப்பெரிய தமிழ் மேலதான் கலைஞருடைய பங்களிப்பும் உண்டு நான் மறுக்கல ஆனால் கருத்தியல் ரீதியா இந்த நாட்டுல இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனால் கருத்துக்கள் ஏன் இல்ல நான் கூட ஒரு தடவை செஞ்சுட்டு கேட்டேன் மாப்போசி அவர்களை பத்தி எத்தனை பிஹெச்டி வந்திருக்கு தமிழ்நாட்டில் ஒண்ணுமே வரல ஒண்ணுமே வரல இது ஒன்னு போது இல்ல தமிழ்நாட்டோட கல்வித்தரங்க எவ்வளவு கேவலமா இருக்குன்னு சொல்லிருக்கு

ஒரு முன்னோடி தமிழ்நாட்டில் பொது வாழ்க்கையில் இருந்தவர் அரசியல் இருந்தவர் அவர் சொன்ன அத்தனை அச்சரம் பிசகாமல் ஒரு கட்சி அதுதான் எங்கள் கொள்கை என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் மாப்போசி சொன்னது அப்படியே பிஜேபி சொல்கிறதோ அதை எல்லாம் காலத்துக்கு முந்தி சொன்னவர் ஐயா மாப்போசி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறார் எழுபத்தி ஒரு ஆலோசனை சொல்றாரு தெக்க ரொம்ப நம்ம தமிழ்நாட்டில் அந்த கட்சி இல்லைங்க வடக்கு ரொம்ப நல்லா இருக்கு நிறைய பார்லிமெண்ட்ல எம்பிஸ் இருக்காங்க அதுல வாஜ்பாய் எல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறாரு அத்வான் எல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறாரு ஜனசங்கம்னு பேர் அந்த கட்சிக்கு எம்ஜிஆருக்கு ஒரு அரசியல் தெரியும் இருந்தாலும் திருப்பி சொல்றாரு நீங்க என்ன பண்ணுங்க இப்ப இருந்தேவும் அந்த ஜனசங்கத்தோட கூட்டணி வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் செய்யுங்கள் என்று மாப்போசி அவர்கள் எம்ஜிஆருக்கு ஆலோசனை கூறுகிறார் ஒரு தடவை துக்ளக் சோ சொன்னாரு தமிழ்நாட்டில் பிஜேபி கட்சி வருவதற்கு முன்னாலேயே பிஜேபி கட்சியையும் பிஜேபி தலைவர்களையும் தமிழக மக்களுக்கு எனது துக்ளக் பத்திரிகை மூலமாக அறிமுகப்படுத்திய பெருமை எனக்கு உண்டு அப்படின்னு ஒரு முறை துக்ளக் சோ அவர்கள் சொன்னார் அது முழு உண்மை அவர் அதை செய்தார் அந்த துணிச்சல் அவருக்கு இருந்தது ஆனால் அவர் சொல்லாமல் விட்ட விஷயம் அல்லது சோ அவர்களுக்கு தெரியாத விஷயம் அதற்கு முன்பே கூட எம்ஜிஆருக்கு நீங்கள் ஜனசங்கத்துடன் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆலோசனை சொன்னவர் மாப்போஸ் தமிழ்நாட்டில் யாருக்குமே ஜனசங்கம் என்னன்னு தெரியாது அது என்ன சங்கம்னு அப்ப கருணாநிதிக்கோ அப்ப அப்ப இருந்த திமுக யாருக்குமே தெரியாது அப்படி சங்கம் ட்ரஸ்ட் இருந்துச்சுன்னா அது என்ன பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு இருக்கணும்னு பாத்துருப்பாங்க அப்படி ஜனசங்கத்தை ஆதரிச்சவங்க இதெல்லாம் நீங்க மாப்போசி வாழ்க்கையில காண கிடைக்கிற ஒரு அற்புதமான விஷயங்க ஆங்கிலத்தை பத்தி எல்லாம் அவர் அவருடைய கருத்து எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல சொல்றாரு நான் வந்து பயிற்று மொழியாக ஆங்கிலம் இருக்கணும்னு சொல்றேன் டாக்டர் சுப்பாராயன் ஒரு ஒரு அரசியல் தலைவர் அவர் சொல்றாராம் ஒரு மேடையில் பேசும்போது சொன்னாராம் இந்த மாப்போ சிவஞானம் ஐயா இருக்காரு இவர் எல்லாரும் தமிழ் படிங்கன்னு மாணவர்கள் எல்லாம் கெடுத்து குட்டிச்சவராரு ஏன்னா தமிழ் படிச்சா கம்பராமாயணமும் புறணுவானுன்னு படிச்சா தமிழை முன்னேறிவானா நமக்கு அறிவியல் வேண்டாமா தொழில்நுட்பம் வேண்டாமா அப்படி கேட்கறாரு தமிழ் படிச்சு என்ன செய்ய போறோம் அப்படின்னு இ என்ன சொன்னாரோ அதையே சுப்பாராயன் சொல்றாரு இவர் அப்படிதான் சொல்லுவார் தமிழ் படிச்சு என்ன கிழிச்சிங்க தாய் வாழ்த்து பாடி என்ன கிழிக்க போறீங்க கடவுள் வாழ்த்துக்கு பதிலாக தமிழ் தாய் வச்சிருக்கிறீங்களே ஒரு முட்டாள்தனத்துக்கு பதில் இன்னொரு முட்டாள்தனமா அப்படிதான் பேசினவர் பேசுறார் அப்போ ஐயா வந்து என் கருத்தையே சுப்பாராயன் அல்லது புரிந்து கொள்ள முயற்சிக்கவும் இல்லை நான் வந்து தமிழ் படிங்கன்னு சொல்ல தமிழில் படியுங்கள் என்று சொல்கிறேன் நீங்கள் கற்க விரும்புகிற வரலாறோ புவியியலோ கணிதமோ விஞ்ஞானமோ தொழில்நுட்பமோ அதை தமிழில் படித்தால் இன்னைக்கு படிக்கிற மாணவர்கள் இன்னும் நூறு மடங்கு மாணவர்கள் அதை தமிழில் புரிந்து கொள்வார்கள் அந்த விஞ்ஞானத்தையும் தொழில்நுட்பத்தையும் சுபராய உங்களுக்கு புரியும்படியாக உதாரணம் சொல்றேன் மாப்போசி வாழை இலையை சாப்பிடுங்கன்னு சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்க நான் வாழை இலையை சாப்பிட சொல்லுங்க வாழை இலையில் சாப்பிடுங்கள் என்று சொல்கிறேன் இப்பவாவது புரியுதா அப்படின்னு கேட்கிறார் அவ பாருங்க அந்த இலை எவ்வளவு முக்கியம் பாருங்க இப்ப பிஜேபி கூட கொஞ்சம் இலை முக்கியமா தான் இருக்கு ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியலையா அப்படி ஒரு சமஸ்கிருதத்தை தமிழும் நான் லாங்குவேஜஸ் அவர் தான் வருத்தப்படுவேன் என்றால் நான் முறையாக சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ளவில்லை என்று வருத்தப்படுவேன் அப்படின்னு ஐயா மாப்போசி அவர்கள் பல இடங்களில் அதை பதிவு செஞ்சிருக்கிறார் அவருடைய துணிச்சல் பாருங்க நமக்கு நல்லா தெரியும் ராஜாஜியினுடைய சீடர் தான் மாப்போசி அவங்க ரெண்டு பேருக்கும் குரு சீடருக்குரிய ஆசிரியர் மாணவருக்குரிய உறவு உண்டு ஆனால் பல சமயங்களில் ஆசிரியரையும் அவரது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் விமர்சனம் செய்வதும் மாப்போசிக்கு உண்டு ராஜாஜி சொன்ன எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கும் ஆனால் ராஜாஜி இருந்த மரியாதையை ஒரு அங்குலம் கூட குறைத்துக் கொண்டதும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒரு கல்வி திட்டம் கொண்டு வராரு ராஜாஜி அதுக்கு பேரு அரைநாள் வேலை திட்டம்னு பேரு இந்த அரைநாள் வேலை திட்டத்தை தான் இந்த தீக்கா இந்த பசங்களை என்ன பண்ணிட்டா குளக்கல்வியை கொண்டு வராரு ஆச்சாரியார் அப்படின்னு பரப்பி பொய்யான வார்த்தை குலக்கல்வின்ற வார்த்தையை ராஜாஜி பயன்படுத்தவே இல்லை பல பேர் இப்ப இருக்கிற பிஜேபியோ தேசியவாதிகளோ கூட ராஜாஜி குலக்கல்வி கொண்டு வந்தாருன்னு சில இடங்கள்ல பேசுறாங்க தெரியாம குலக்கல்வின்ற வார்த்தை ராஜாஜி பயன்படுத்தின வார்த்தை இல்லை அவர் பயன்படுத்தின வார்த்தை அரைநாள் வேலை திட்டம் ஏன் அதை கொண்டு வந்தாருன்னா பல இளம் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வர்றதில்லை அவன் வேலை தான் அன்னைக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு உதவியா இருந்தா தான் அவனுக்கு ஏதோ அன்னைக்கு ஒரு கிடைக்கும் அப்ப வேலை கிடைச்சா பையன் வேலை செய்யறதுல ஒரு கிடைக்கும் அந்த குடும்பத்துக்கு அந்த பணம் தேவைப்படுது பள்ளிக்கு அனுப்புறதுக்கு பெற்றோர்கள் தயாராக இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இல்ல அப்பதான் இந்த ராஜாஜி இந்த ஸ்கீம் பண்ணிருக்காரு நீ அரை நாள் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா போதும் பள்ளிக்கூடத்துக்கு வந்து அரை நாள் இருந்து இங்க என்னென்ன படிக்கணுமோ படிச்சுக்கோ மிச்ச நேரத்துல போய் நீ போய் உங்க அப்பா அம்மா கூட கூட இருந்து வேலை செய்ய அப்பா அம்மாவுக்குன்னு எந்த தொழிலுமே இல்லைங்க நான் என்ன செய்யறதுன்னா அப்படி இருக்கிறவங்களுக்கு ஸ்கில் எஜுகேஷனை மத்தியானத்துக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்திலே கற்றுக் கொடுப்போம் அவனுக்கு அவனுக்கு கார்பெண்ட்ரியோ பிளம்பிங்கோ வீவிங்கோ விவசாயமோ அவனுக்கு பள்ளிக்கூடத்திலே கற்றுக் கொடுப்போம் யாரெல்லாம் அப்பா அம்மாவோட இருந்து சம்பாத்தியத்துக்காக போகணுமோ நீ அரைநாளாவது பள்ளிக்கூடத்துக்கு வாழ்றதாங்க அறநாள் வேலை திட்டம் இது அப்படியே குலக்கல்வின்னு புரட்டி போட்டு ராஜாஜியோட இமேஜையே டேமேஜ் பண்ணி அவர் வந்து வர்ணாசிரம முறையை பின்பற்றுகிறார்னு பொய் சொல்லி என்னமோ பண்ணிட்டாங்க அப்ப ராஜாஜி சொன்னாரு இது வந்து பள்ளிக்கூடத்துக்கு சேர வந்த மாணவனை நீ போய் உங்க அப்பா அம்மா கூட போய் வேலை செய்யுன்னு சொல்ற திட்டம் இல்லீங்க பள்ளிக்கூடத்துக்கே வர மாட்டாத மாணவர்களை அறநாளாவது நீ வாடான்னு சொல்ற திட்டம் இந்த திட்டம் அப்படின்னு சொல்றார் அப்ப எதிர்கள் கேள்வி கேட்டாங்க அப்ப ஒரு நாவிதர் தொழில் செய்யற ஒரு பையன் வருஷமெல்லாம் நாவிதரா இருக்கணுமா ஒரு சலவைத் தொழிலாளியோட பையன் குலக்கல்வி குலக்கல்வி மூலமா சலவைத் தொழிலாளியா இருக்கணுமா அப்படிலாம் எதிர் குதக்க வாதம் பண்ணாங்க அதுக்கு ராஜாஜி பதில் சொன்னாரு இது நாவிதர் பையன் நாவிதர் சலவை தொழிலாளி பையன் சலவை தொழிலாளிக்கான திட்டம் இல்ல ஒரு பிராமண வீட்டு பையன் கூட செருப்பு தைக்கும் தொழிலை கற்றுக்கொள்வான் என்பதற்கான திட்டம் இந்த திட்டம் அப்படின்னு சொன்னார் இந்த திட்டத்துல அவன் பிராமின் பாயா இருந்தாலும் மூணு நாலு மாசத்துக்கு ஒரு தடவை அவன் தன்னை சுற்றி உள்ள அத்தனை ஸ்கில்ஸும் அவன் கத்துக்கிற திட்டம் அவனுக்கு கார்பெண்ட்ரி தெரியும் பிராமண பையனுக்கு அவனுக்கு முடிவெட்ட தெரியும் அவனுக்கு செருப்பு தைக்க தெரியும் அவனுக்கு அர்ச்சகராக இருக்கவும் தெரியும் எல்லா தொழில்களையும் மதிக்கிற ஒரு பன்மை கலாச்சாரம் உருவாகும் என்பதா ராஜாஜியோட திட்டம் அத காங்கிரஸ் கட்சியே புரிஞ்சுக்கல காமராஜர் புரிந்து கொள்ளல திகா காரன் எனக்கு ஆச்சரியம் இல்லை என்ன சொன்னாலும் புரியாது காமராஜருக்கு புரியல ஓமந்தூர் ஓ பி ராமசாமி முதல் முதலமைச்சர் ராஜாஜி மேல மிகப்பெரிய மரியாதை கொண்டவர் அவரே அதை எதிர்த்தார் இப்ப விஸ்வகர்மா யோஜனை எதுக்குறான் பாருங்க குளத்தொழிலாங்கிறான் குளத்தொழில் கொண்டு ஆனால் அப்போது இருந்த திட்டத்தை ஆதரித்து தமிழ்நாடு பேசிய ஒருத்தர் மாப்போசி மாத்தர் தான் துணிச்சலோட பேசினார் மாயவர்தல் அவர் மேல தாக்குதல் நடந்தது கல்வீச்சு தாக்குதல் தலையில கல்லு பெரிய கல் பட்டு உடஞ்சு ரத்தம் அடியுது ஆனாலும் போய் பேசினார் நான் விட மாட்டேன் பேசுவேன் ஆனா அந்த ராஜாஜி கொஞ்சம் வித்தியாசமான மனித ராஜாஜியை புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம் அவர் ஒரு பதவி ஏற்று ஒரு பதவியில் இருக்கிறாருனாலே ஏன் அந்த பதவிக்கு போறாருனா பின்னால ராஜினாமா பண்றதுக்கு அந்த பதவிக்கு போவார் அப்படி நூற்றுக்கணக்கான பதவிகளை ராஜினாமா பண்ணிருக்காரு இந்த குலக்கல்வி திட்டத்தை பத்தி சாரி அரணால் வேலை திட்டத்தை பத்தி டிஸ்கஷன் வருது காங்கிரஸ் கட்சியில அவர் அதை பேசிட்டு ஏத்துக்கிறீங்களான்னு கேட்டா மூணுல ரெண்டு பங்கு ஏத்துக்கிட்டு இருப்பாங்க எல்லாருமே ராஜாஜி சொன்னா ஏத்துக்குவாங்க வெற்றிகரமா இருக்கும் என்ன பண்ணிட்டாரு காங்கிரஸ் கட்சியில ஒருத்தர் ஆட்சேபணம் அப்படின்னு முடிவெடுத்தாரு அதுல யாரோ சில பேர் ஆட்சேபணம் பண்ணாங்க இது சரியில்லைன்னு சொன்னாங்க ராஜினாமா பண்ணிட்டாரு ஒரு பொது வாழ்க்கையில ரொம்ப உச்சத்தில் இருக்கிற ஒரு மாரல் வேல்யூஸ் ஹை ஸ்டாண்டர்ட் பப்ளிக் லைஃப் பாராட்ட எல்லாமே தவிர இதுக்கு பின்னால அறுபத்தி ஏழு வரைக்கும் இதை சொல்லி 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 குலக்கல்வி வந்தது குலக்கல்வியில் வந்ததுன்னு சொல்லி ஒரு பெரிய திருட்டு கூட்டமே ஆட்சிக்கு வந்ததுக்கு ராஜாஜே வழிவகுத்து சென்று விட்டார் என்பதா என்னை போல உள்ள வார்த்தை அறநாள் வேலை திட்டம் துணிச்சலாக அந்த காலகட்டத்தில் அதை ஆதரித்து பேசியவர் ஐயா மாப்போசி என்பதை நான் அந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன் தமிழ்நாடுன்னு பேர் வந்தது திமுக எங்கேயுமே நாங்க ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடுன்னு பேர் வைப்போம் ஐயா அண்ணா அவர்களே கூட சொல்லவில்லை அண்ணாத்துறை சிஎம் ஆனதுக்கு அப்புறம் மாப்போசி அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்தார் அந்த தனிநபர் மசோதாவில் இதை தமிழ்நாடு என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்றத அந்த மசோதா தனிநபர் மசோதா கொண்டு வரலாம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரலாம் சட்டமன்றத்தில் கொண்டு வரலாம் அப்ப அண்ணா என்ன பண்ணாரு இந்த கொள்கையில நாங்க எல்லாருக்கும் உடன்பாடு இருக்குங்க அதனால இது தனிநபர் மசோதாவா வேண்டாம் இதை இந்த நான் சட்டமன்றத்தினுடைய ஒரு மசோதாவை நானே முன்மொழிறேன் எல்லாரும் ஆதரிப்பாங்க நாம சட்டமன்ற தீர்மானமாக கொள்ளலாம் என்று இவர் போட்ட விதையில அவர் மரமாக்கி அவருக்கு பழம் எல்லாம் அவர் வீட்டுக்கு போயிடுச்சு அறுவடை பண்ணிட்டாரு தமிழ்நாடு திமுக கொண்டு வந்து அந்த தனிநபர் தீர்மானமாக கொண்டு வந்தது ஐயா மாப்போசி தான் அப்ப கூட இந்த ராம் நாடுன்னு போடுவான் ஆர் ஏஎம் என்ஏ டி அது மாதிரி இதை தமிழ்நாடு அப்படிதான் போட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டிஏஎம்ஐஎல் என்ஏ டி தமிழ்நாடு அந்த தமிழ்நாடு இருக்கக்கூடாது தமிழ்நாடு இருக்கணும்ன்றதுக்காக ஒரு பெரிய புத்தம் நடத்துனார் தமிழ்நாடு அப்படின்னு இருக்கணும் ஆனா அப்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா ராஜாஜி வந்து இவருக்கு நிறைய விஷயங்கள்ல கூட இருந்து மாப்போசி என்ன சொல்றாரோ செஞ்சு கொடுப்பாரு அப்படித்தான் சென்னை தமிழ்நாட்டோட இணைஞ்சது இப்ப ஜெயிலர் படத்துல ஒரு பாப்புலர் சாங் வருது இல்ல என்ன பாட்டு ஜெயிலர் படம் ரஜினிகாந்த் படத்துல ஒரு பாப்புலரா ஒரு பாட்டு இருக்க சும்மா சொல்லுங்க சார் கோவிச்சுக்க மாட்டேன் சும்மா சொல்லுங்க எல்லாருக்கும் தெரியுமே காவால காவாலா காவலரா நூ காவலரான்னு அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஒரு காவலரா பாட்டு பாப்புலர் ஆச்சு அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்யம் மனது காவாலா இது ஆந்திராவில் இருந்த முழக்கம் ராஜாஜி அறவனா தமிழ் மொழி தமிழ் பேசுற ராஜாஜி செத்து போகணும் இந்த மெட்ராஸ்ங்கிற இந்த ராஜ்யம் இருக்கு அது ஆந்திராவுக்கு வரணும் காவாலா அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் பண்ணாங்க அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்யம் காவாலா அப்போ மாப்போசி மாத்திரம் இல்லைனா சென்னை ஆந்திராவுடன் இணைந்திருக்கும் மாப்போசி அவர்களும் ஐயா ராஜாஜி அவர்களும் அந்த ரெண்டு முதலமைச்சர் ராஜாஜி இந்த ரெண்டு பேருடைய முயற்சியில் தான் ஒட்டுமொத்த சென்னையும் சத்தம் இல்லாமல் தமிழகத்துடன் இணைந்தது காரணம் அவங்க தான்